Hello friends, welcome to my channel. சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் தான். மாங்காய் நம்ம வீட்டிலையே வந்து இப்போ மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் பாருங்கள். நான் அதுக்கு இப்போது ஒரு பெரிய சைஸு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நீல மூக்கு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாங்காவை இப்போ நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் தேவையான அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். நம்ம வீட்டிலையே செய்யும்போது நம்ம ஒரு மாதத்துக்கு இந்த மாங்காவை வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாங்காய்க்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். ஊறுகாய்க்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். நான் 2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். அதோட 2லேருந்து 2.5 ஸ்பூன்னு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துட்டு நல்லா பொடி பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ பேனில் கடுகும் வெந்தயத்தையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இது டக்குன்னு கருகிரும். கருகிட்டால் வந்து ஊறுகாய்க்கு நல்லா இருக்காது. இந்த பொடி கசந்துரும், நல்லா இருக்காது. அதனால் மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. வீடே நல்லா மணமாக இருக்கும். வெந்தயம் கடுகு மணமாக இருக்கும். அதிலே நமக்கு தெரிஞ்சிடும் இது நல்லா வறுபட்டுருச்சுன்னு. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போது சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம வறுத்தெடுத்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்க போகிறேன். நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் நல்லெண்ணெய் எடுத்துருக்கேன். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை இதில் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதோட நம்ம தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவு பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட இப்போ ஒரு மாங்காய்க்கு நான் வந்து 3லேருந்து 4 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். என்னோடய மிளகாத்தூள் வந்து நல்லா காரமான மிளகாத்தூள், அதனால் நான் 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம நல்லா இந்த உப்பு, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே நல்லா இந்த மாங்காயில் நல்லா வணங்கிற அளவுக்கு நல்லா வணக்கி விடுவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து வச்ச பொடியை அரைச்சி எடுத்தாச்சு. அதை நம்ம இந்த மாங்காயோட நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா பரட்டி விடுவோம்.
பாருங்கள், நல்லா இப்போது மாங்காயிலேருந்து எண்ணெய் திரிஞ்சு வருது. மாங்காயும் நல்லா வணங்கியிருக்கு, எண்ணெய் திரிஞ்சு வருது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம வீட்டிலையே செய்யக்கூடிய மாங்காய் ஊறுகாய் இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா இன்னும் ஊற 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 நல்லா உங்களுக்கு வந்து நல்லா ஊறி வந்துடும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து தயிர் சாதத்துக்கும் ரச சாதம் சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.